அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் உங்களுடைய தகுதிகளை உயர்த்த வேண்டும், அல்லாஹ் உங்களுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதை செய்து கொள்ளுங்கள். இப்னு குசைமா என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே ஐந்தாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்திலே கேட்டார்கள், உங்கள் தவறுகளை அல்லாஹ் மன்னித்து உங்களுடைய தகுதிகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உயர்த்தும் செயல்கள் சிலவற்றை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று என்னுடைய தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். மக்களாகிய நாங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரே அதை சொல்லுங்கள் என்று சொன்ன நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிரமமான சூழ்நிலைகளிலும் உழுவை முழுமையாக செய்வதும், பள்ளிவாசலை நோக்கி அதிகமான காலடிகளை எடுத்து வைத்து செல்லுவதும், ஒரு தொழுகையை முடித்து சென்ற பின் அடுத்த தொழுகைக்காக அதன் நேரத்தை எதிர்பார்த்து காத்திருப்பதும் ஆகும். இவைகள்தாம் அதற்குரிய வழிமுறையாகும், இவைகள்தாம் அதற்குரிய வழிமுறையாகும் என்று இரண்டு முறை கூறினார்கள். உழு செய்வது, பள்ளிவாசலுக்கு தூரமான இடத்திலிருந்து நாம் தொழுகைக்காக வருவது, அடுத்த தொழுகைக்காக அந்த நேரத்தை எதிர்பார்ப்பது, இந்த மூன்று செயலும் அல்லாஹ் நம்மளுடைய தகுதியை உயர்த்துகிறான், நம்முடைய சிறு பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான்.